Kovai Sungam CTC depot எதிரில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய பேருந்து நிழற்குடை அமைக்கும் பணிகள் இன்று பூமி பூஜையுடன் துவங்கின. இந்த பணிகளை பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் kovai தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி ஸ்ரீனிவாசன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
தற்போது GST வரி குறைப்பினால் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் GST என்று சொல்லப்படுகின்ற வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய ஒரு மிக முக்கியமான அடியாக GST வரி சீர்திருத்தங்களை பார்க்கிறோம். தமிழகம் மாதிரி உற்பத்தி துறை அதிகமாக பலன் பெறுகின்ற ஒரு துறையாக இந்த GST வரி சீர்திருத்தம் என்பது நமக்கு கூடுதல் பலமாக மாறும். அது மட்டுமல்லாமல் சராசரி மக்கள், அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களிலிருந்து பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த வரி குறைப்பு என்பது வியாபாரத்தை அதிகப்படுத்தும், மக்களுக்கு ஒரு நல்ல சேமிக்கின்ற வாய்ப்பினை இந்த GST வரி சீர்திருத்தம் ஏற்படுத்தும். இதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த சீர்திருத்த நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்ற மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இந்த வரி சீர்திருத்தத்தின் வாயிலாக பெண்களுக்கு மிக அதிகமான பலன் கிடைக்க துவங்கி இருக்கிறது. ஏனென்றால் குடும்பத்தில் ஒவ்வொரு பொருளையும் பயன்படுத்துகின்ற அந்த பொருளினுடைய விலை குறைகின்ற பொழுது வீட்டில் சேமிக்கின்ற அந்த பணம் என்பது குடும்பத்தினுடைய, குறிப்பாக குழந்தைகளுடைய நலனுக்காக அது செலவிடப்படும் என்பதால் பெண்கள் இந்த GST சீர்திருத்த வரி குறைப்பு நடவடிக்கையில் அதிகமாக மகிழ்வடைந்திருக்கிறார்கள். நவராத்திரி சமயம் தொடங்கி தீபாவளி வரை 22ஆம் தேதிக்கு பின்பாக பொருட்களை வாங்குகின்றோம் என்று திட்டமிடக்கூடிய அளவிற்கு இந்த GST-யினுடைய வரி சீர்திருத்தம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வியாபாரிகள் சங்கம், தொழில் அமைப்புகள், நுகர்வோர் சங்கங்கள் இவர்களெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நிதியமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை கூட மதுரையிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடைபெற இருக்கிறது. நாளை கோயில்பட்டியில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் ஒரு மிகப்பெரிய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கோவையில் கூட அக்டோபர் முதல் வாரத்திலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாவிற்கு ஏற்பாடுகள் செய்ய துவங்கி இருக்கிறோம். தேர்தல் கமிஷனுக்கு எந்தவித புகாரையும் கொடுக்காமல், அவர்களுடைய விளக்கத்தை பற்றி கவலைப்படாமல், மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு போலியாக பொய்யாக ஒரு சில தகவல்களை மக்களிடம் அவர் சென்று சேர்க்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தல் கமிஷன் இது தொடர்பான தெளிவான விளக்கங்களை கொடுத்த பின்னர் கூட மீண்டும் மீண்டும் அவர் இது தொடர்பாக பேசுவது என்பது அவருடைய விரக்தியை காட்டுகிறது. ஆளுகின்ற மத்திய அரசுக்கு எதிராக, குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பாப்புலாரிட்டிக்கு எதிராக தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்கின்ற விரக்தியில் அவர் தேர்தல் கமிஷன் வாக்காளர் பற்றியெல்லாம் தவறான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார். இதற்கு எங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகின்றதோ அப்போதெல்லாம் தேர்தல் வாக்காளர்களை பற்றியோ அல்லது தேர்தலுடைய வாக்கு இயந்திரத்தை பற்றியோ பேசாமல், எப்போதெல்லாம் பிஜேபி வெற்றி பெறுகிறதோ அப்போது மட்டும் இந்த பிரச்சனைகளை கிளப்புவதை அவர்கள் வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடைய சுற்றுப்பயணங்கள், பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருப்பது என முழுவீச்சில் தேர்தல் பணிகளை நாங்கள் துவக்கி இருக்கிறோம். கிரைண்டர் உற்பத்தியில நம்ம தமிழ்நாடு தான், அதுவும் குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி coimbatore தான் கிரைண்டர் உற்பத்தியில முதலிடத்தில் இருக்கக்கூடிய இடம். இதுல இந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அப்படிங்கறதுல அந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன அட்வான்டேஜஸ் இருக்கும் அப்படிங்கறதால அதை யோசிச்சிருக்காங்க. டாக்ஸ் குறைச்சல் அப்படிங்கிறது ஒரு விதம், ஆனால் இன்னொரு விதத்திலே அவங்களோட இண்டஸ்ட்ரிக்கு வலு சேர்க்கின்ற வகையில் மற்ற மாற்றங்களை எதுவும் செய்ய வேண்டியிருந்தால் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்திடம் அவர்களிடக்காக நாங்கள் இங்க பேச தயாரா இருக்கோம்.
ஏன்னா இதுதான் எளிய மக்கள் முதற்கொண்டு எல்லாமே பயன்படுத்துறது.
பயன்படுத்துறது பொருள்
கிரைண்டர், இட்லி தோசை எல்லாமே சாப்பிட்றதுக்கு மெயினான இதே இயந்திரமே அதுதான்.
இல்ல கிரைண்டர்.
அதை எப்படி தவற விட்டீங்க, எப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னு கேட்குறேன்.
எனக்கு வந்து இது ரொம்ப விளக்கமா எனக்கு வந்து சொல்றதுக்கு இப்ப வந்து என்கிட்ட அதுக்கான விவரங்கள் இல்லை. ஆனா நிச்சயமாக கிரைண்டர் உற்பத்தியாளர்களுடைய அந்த கோரிக்கை என்பது அவர்கள் எங்க கிட்ட கொஞ்சம் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்காக நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். எனக்கு அந்த நாலேஜ் அதை அவங்க கொடுக்கல. சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்து எல்லாத்துக்கும் ரெப்ரசன்ட் பண்ணும்போது தமிழகத்தில் திராவிட மாடல், சமூக நீதி மாடல் என்று ஆட்சி நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரான குற்றங்கள், ஆணவ படுகொலைகள் என்று தமிழகம் முழுக்க சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்கெட்டிருக்கிறது.
திராவிட மாடலுக்கும் ரவுடிகள் ராஜ்யத்துக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. திராவிட மாடல் என்பது ரவுடிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆட்சி, அதுதான் திராவிட மாடல். அதாவது முன்பு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் ஊர்வலம் நடத்தினா, இல்ல வந்து ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள் பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தினா, குறிப்பாக அரசு சொத்துக்களை வந்து சேதப்படுத்தினா அதுக்குன்னு தனி சட்டத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வந்தோம். இன்னைக்கு கூட நிறைய இடங்கள்ல ஸ்ட்ரைக் பண்ணும்போது பஸ்ஸை கல்லு விட்டு அடிச்சா அந்த இவங்க எல்லாம் பணம் கட்டி தான் வெளியே வராங்க. அந்த மாதிரி நடக்கும்போது பிரைவேட் சொத்துக்கள்லயும் இதுக்கு பிரச்சனை வருது. பிரைவேட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அரசியல் கட்சி மாநாட்டால சொத்து பாதிப்பு வந்தால் நிச்சயமாக அதற்கென்று நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். கூட்டத்தை கூட்டிவிட்டால் எந்த விதமான அராஜகமும் செய்யலாம் என்கின்ற மனப்பான்மை யாருக்கிட்டயுமே வரக்கூடாது. அது பொது ஒழுங்குக்கு சரியானதல்ல. இதுல அரசியல் கட்சி தலைவர்களும் கட்சிகளும் மிகுந்த ஒரு கவனம் எடுத்துதான் செயல்படும்.